நாமக்கல் மோகனுார் காவிரி ஆற்றில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு ஆயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி ஆற்றின் கரையில் புரட்டாசி மாத மகாளய அமாவாசையை முன்னிட்டு நாமக்கல் சுற்றுப்பகுதியிலிருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் காவிரி ஆற்றில் நீராடி முன்னோர்களுக்கு பித்ருகளுக்கு திதி கொடுத்தனர். இதனால் முன்னோர்கள் ஆத்மா சாந்தியடையும், பித்ரு தோஷம் நீங்கி குடும்பம் விருத்தியடையும், செல்வம் பெருகும், மகப்பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் ஒன்று கூடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். மேலும் மோகனூர் காவிரி ஆற்றின் ஓரத்தில் அமைந்துள்ள ஈஸ்வரன் கோவிலில் அனைவரும் வழிபாடு செய்தனர். பரமத்தி வேலூர் காவிரி ஆற்றில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு ஆயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் மற்றும் மோகனூர் ஆற்றின் கரையில் புரட்டாசி மாத மகாளய அமாவாசையை முன்னிட்டு நாமக்கல் சுற்றுப்பகுதிகளிலிருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் காவிரி ஆற்றில் நீராடி முன்னோர்களுக்கு பித்ருகளுக்கு திதி கொடுத்தனர். இதனால் முன்னோர் ஆத்மா சாந்தியடையும், பித்ரு தோஷம் நீங்கி குடும்பம் விருத்தியடையும், செல்வம் பெருகும், மகப்பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் ஒன்று கூடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். மேலும் மோகனூர் காவிரி ஆற்றின் ஓரத்தில் அமைந்துள்ள ஈஸ்வரன் கோவிலில் அனைவரும் வழிபாடு செய்தனர்.
இந்த முன்னாடி வந்து பார்க்கணும். இந்த திதி திதி முன்னாடி வருதா பின்னாடி வருதா, அந்த திதியில் போய் நேராக ராமேஸ்வரத்தில் போய் பூஜை பண்ணி.
வந்து வலது போடுங்க. அவ்வளோதான். பவித்திரம் வச்சு பாருங்க.